சார், பையனோட சாமானியன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
என்னுடைய பையனுக்கு வந்து இது ஒரு இன்னொரு பரிணாமம்.
Is a powerful man.
Amount இப்போ தான் கிரெடிட் ஆச்சு, உடனே டெபிட் ஆயிடுச்சுமா?
மாமனிதன் படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தார். அதுக்கடுத்து அழகிய கண்ணன் படத்தில் முழு ஹீரோவாக நடிச்சார்.
காலேஜ் முடிச்சுட்டு சினிமா சினிமான்னு சுத்திட்டு இருக்க நம்ம ஹீரோ
இன்பா சார் திண்டுக்கல்ல இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜாயின் பண்ண வந்திருக்காரு.
எனக்கு இந்த Ramarajan சாரு, ராஜா சாரோட காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்.
Ilaiyaraaja சார் வந்து அவரை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது.
கண்டிப்பா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா அது என்னமோ என்னமோ ஓய்யா. இது ஒரு கிராமிய பாட்டு மட்டும் இல்லை, ஒரு குத்து பாட்டை கூட Ilaiyaraaja அவருடைய ஸ்டைலில் நிலா அது வானத்து மேலே பலானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒன்ன ஒய்யா ஹோய். இப்படிப்பட்ட ஒரு இசைஞானி என்னுடைய பையன் நடித்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு.
அவர் பாட்டை கேட்டு தான் தூங்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல. இன்னமும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம முகத்தை பார்த்து அவர் வாசிக்கிறாருன்ற ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. நாங்கள் நைட்டு தூக்கம் வரல அப்படின்னா அம்மா நாங்கள் சேர்ந்து அதான் கேட்டு தூங்குவோம்.
அந்த பாட்டு வந்து இப்போ தம்பி சொன்ன பாட்டு வந்து எங்கள் ஃபேமிலி சாங் மாதிரி. அது அவர் மற்ற நடிகர்களுக்கு போடுறத விட ராமராஜனுக்கு ஒரு ஸ்பெஷலாக போடுவார். ஒரு பாட்டு வித்தியாசமாக இருக்கான். நேற்று ஒரு தர ஒரு தர பார்த்தோம், சாங் சிங் சாச்சா சிங் சாங் சாங்.
MS Bhaskar சாருக்கு பையனா பண்ணிருக்கீங்க, Ramarajan சாருக்கு மருமகனா பண்ணிருக்கீங்க.
லெஜெண்டுங்க அவங்கெல்லாம்.
உங்களுக்கு வீடு வாங்கின முதல் கனவு, முதல் அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் முதல்ல வாடகைக்கு குடி வந்தேன் நான்.
இன்னமும் லோன் கட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடு இன்னும் லோன் கட்டிட்டு தான் இருக்கோம் நாங்கள்.
அம்மங்கோயில் கிழக்காலே அன்ன வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்கேதடி அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Kumudam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு அறிமுகமே தேவையில்லைன்னு தான் சொல்லணும். அப்படியே அறிமுகம் கொடுத்தாலும் கூட அது எல்லாமே ரொம்பவே குறைஞ்சபட்ச அறிமுகமா மட்டும்தான் நம்மளால எடுத்துக்க முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒருத்தர் கூட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். எஸ் கலைமாமணி திண்டுக்கல் லியோனி சார் தான் நம்ம கூட இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். அவரோட பையன் leo sivakumar இருக்காங்க. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார், பையனோட சாமானியன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பாத்துட்டீங்களா? கண்டிப்பா பாத்திருப்பீங்க. எப்படி இருந்தது?
படம் பார்த்துட்டேன் நான்.
என்னுடைய பையனுக்கு வந்து இது ஒரு இன்னொரு பரிணாமம். அதாவது முதல் படம் வந்து சீனு ராமசாமி சாரோட டைரக்ஷனில் மாமனிதன் படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தார்.
ம்.
அதுக்கடுத்து அழகிய கண்ணன் படத்தில் முழு ஹீரோவாக நடிச்சிருந்தார்.
ஆ.
இதில் வந்து ஒரு பெரிய ஹீரோ கூட இணைஞ்சு நடித்தது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. அது ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு என்ட்ரி தம்பிக்கு Ramarajan படம்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா Ramarajan சார் வந்தாலுமே செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அவர் வந்து பயங்கரமா எமோஷ்னலா செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதை பார்க்கும்போது நீங்க எமோஷனல் ஆனீங்களா?
ரொம்ப எமோஷ்னலான என்னுடைய பையனுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கையோட லேசாக கனெக்ட் ஆயிருந்துச்சு. அது என்னன்னா, அவன் படிக்கிற சமயத்தில் இந்த எஜுகேஷன் லோனுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வாங்கி அதை திருப்பி அடைக்கிறதுக்கு அப்படிலாம் அதெல்லாம் ரீகலெக்ட் ஆகும்போது என் பையன் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கி இந்த மாதிரி கஷ்டப்படுறானே, அந்த மாதிரி லைட்டாக ஒரு எமோஷ்னலாக இது ஒரு படம்னு நினைக்காம என் பையன் கஷ்டப்படுறானே அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ஓ! ரியல் லைஃபோட கண்டிப்பா இதுக்கு மேல என்ன வேணும் சார்? நீங்க சொல்லியிருந்தீங்க எஜுகேஷன் லோன்லாம் வாங்கும்போது அந்த ஃபீல்லாம் வந்ததுன்னு. அப்போ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா? இவ்ளோ கஷ்டங்கள் இருந்ததா?
கண்டிப்பாக பையனை படிக்க வைக்கிறப்ப வந்து அப்போ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஃபீஸ் கட்டணும்.
ம்.
நான் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சரு. அதனால் வந்து பெரிய அமௌண்ட்டை உடனே தயார் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஹாஸ்டலில் வேறு சேர்ந்து படிக்கணும். அதனால் எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணி தான் படிக்க வச்சோம். அந்த நேரத்தில் அதை வந்து வாங்குறதுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம், பேங்க்கில் அலைஞ்சது, அதை திரும்ப ரீபே பண்ணுறதுக்கு முடியாமல் நான் பேங்க்கில் போய் உட்காந்துருந்த அந்த தருணங்களையெல்லாம் நினைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையோடு இது கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அது இது எனக்கு மட்டும் இல்லை, என்னைய மாதிரி இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப கனெக்டடான ஒரு மூவி இது.
ம்.
அதே மாதிரி எஜுகேஷன் லோன் மட்டும் இல்லை, ஒரு வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்குறவங்க எவ்வளோ சஃபர் பண்ணுவாங்க, அதை வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக எடுத்திருக்காங்க. மக்களை வந்து ஒரு ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு நடிச்சிருக்காரு என் பையனும் அந்த கூட நடித்த நக்ஷா, ரெண்டு பேருடைய நடிப்பு ப்ளஸ் அவர் Ramarajan, ராதா ரவி, எம்எஸ் பாஸ்கர் 3 பேருமே 3 டிஃப்ரெண்ட்டில் பெரிய ஆட்கள் அவங்க.
MS Bhaskar
அவங்களோட என் பையன் கனெக்ட் ஆகி அவங்களுக்கு ஈக்குவல்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு நடிச்சிருக்காரு.
சார், இப்படி ஒரு கதை உங்ககிட்ட டைரக்டர் வந்து சொல்லும்போது ஒரு எமோஷ்னலான ஒரு கதை, உங்க மைண்ட்ல என்ன தோணுச்சு? என்ன ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக இந்த கதை நம்ம கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு எந்த பாயிண்ட் தோணுச்சு?
ஆக்சுவலா எனக்கு இந்த ஸ்டோரி சொன்னது ஃபர்ஸ்ட்டு ப்ரொடியூசர் தான்.
ஆ.
ஆமா. அவங்கள தான் நான் வந்து இந்த படத்தோட டீசர் லான்ச் நடந்துச்சு. கிருஷ்ணவேணி, டி நகர் கிருஷ்ணவேணி தியேட்டர்ல நடந்துச்சு.
ம்.
ஸோ நடக்கும்போது நான் ஒரு ஆடியன்ஸா தான் போய் பார்க்க போயிருந்தேன். அப்போ அந்த படத்துல என்னைய தவிர மீதி எல்லா கேரக்டருமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. டீசர் லான்ச் நடக்குது. ஈவன் நம்ம ஹீரோயின்லாம் அங்கே தான் இருக்காங்க. Ramarajan sir, MS Bhaskar sir, Radharavi sir எல்லாருமே நடந்துச்சு. நான் எதுக்காக போயிருந்தேன்னா, ஒரு கியூரியாசிட்டியில் போயிருந்தேன்.
ம்.
எனக்கு இந்த Ramarajan சாரு, ராஜா சாரோட காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த சமயத்துலலாம் அந்த சாங்ஸ் தான் ரொம்ப.
சூப்பர் டூப்பர் ஹிட்ல.
ஆமாம். ஸோ அவங்க காம்போவில் வந்து ஒரு டீசர் லான்ச் நடக்குது அப்படின்றப்ப அதை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் தான் போனேன். அப்போ ப்ரொடியூசர் வந்து நான் ஜஸ்ட் மீட் பண்ணேன்.
ம்.
ஜஸ்ட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக மீட் பண்ணேன். அப்போ அவர் என்னை பார்த்துட்டு அப்போ ஒன்றும் பேசிக்கல. நான் வந்துட்டேன் வீட்டுக்கு. ஒரு 2 டேஸில் அப்புறம் அவரே நம்பர் வாங்கி கால் பண்ணாங்க.
ம்.
கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நான் சாமானியன் ப்ரொடியூசர் பேசுகிறேன், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது, ஸ்டோரியை வந்து என்கிட்ட சொன்னாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த நரேட் பண்ணது. எப்போவுமே ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு டேரக்டர் தான் நரேட் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி எனக்கு ப்ரொடியூசர் தான் நரேட் பண்ணாங்க.
ம்.
பண்ணி எனக்கு சொல்லும்போதே எனக்கு ரொம்ப எமோஷனாக இருந்துச்சு. அந்த கதையோட இம்பார்ட்டன்ஸே இப்போ பார்த்தீங்கன்னா, நம்மளை வச்சு தான் அந்த கதையை நகரும். எல்லாருமே எங்களுக்காக தான் ஒர்க் பண்ணுவாங்கன்ற மாதிரி இருக்கிறனால அந்த ஸ்கோப் நிறையா இருக்குது, நமக்கு நிறையா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்குன்றதுனால நான் அதை ஓகே பண்ணேன்.
ம்.
அப்படி தான் எனக்கு சான்ஸ் கிடச்சி. படத்தில் என்னை வந்து முதல் கண்டிஷனே நீங்கள் நடிக்கக்கூடாதுன்னு தான் ஃபஸ்ட்டு கண்டிஷனாகவே போட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம்.
ம்.
நடிக்கக்கூடாதுன்றது அப்படி கேமராவில் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அதை என்னை பண்ண வச்சாங்க. எனக்கு அது ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை கதையோட ஒன்றி போகிறப்ப கொஞ்சம் ஈஸியாயிருச்சு.
கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணதுனாலதான் எல்லாரையுமே அழ வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அப்பா சொன்ன மாதிரியே Ramarajan சாரா இருக்கட்டும், இல்ல MS Bhaskar சாரா இருக்கட்டும், ராதாரவி சாரா இருக்கட்டும், 3 பேருமே 3 ஜேர்னல்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்கள். அவங்க கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், MS Bhaskar சாருக்கு பையனா பண்ணிருக்கீங்க, Ramarajan சாருக்கு மருமகனா பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா அவங்க கூட நிறைய சீன்ஸ், அது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அவங்க லெஜெண்டுங்க அவங்கலாம். அது ஒன்றுமே சொல்ல தேவையில்ல.
ம்.
ஏன்னா நம்ம அந்த அவங்க அந்த பீக்கில் இருந்த சமயத்தில் அவங்கள பார்த்து ஸ்க்ரீனில் பார்த்து நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். அவங்க சாங்ஸ் தான். எம்எஸ் பாஸ்கர் சார்லாம் ஒரு பட்டர். அவர்கிட்ட வந்து ஒரு இது நடிப்பு பயிற்சியே எடுத்துக்கலாம்.
ம்.
அவருக்கு பையன் வேறு நம்ம. இது என்ன பெரிய டஃப்னா, ஒரு பெரிய ஷாட் இருக்கும் படத்தில், லென்த்தி ஷாட் ஒன்று இருக்குது. அதில் அவருக்கு ஈக்குவலாக கூட, ஈக்குவலான்னு சொல்லக்கூடாது, அப்பா சொன்ன மாதிரி அது மெயின்டைன் ஈடு கொடுத்து பண்ண ட்ரை பண்ணணும்.
ஈடு கொடுக்கறது.
அப்போ பண்ணும்போது நம்ம ஏதாவது இப்போ அவர் லென்த்தாக பண்ணி முடிக்க போகிற சமயத்தில் லாஸ்ட்டில் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி ஃபஸ்ட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிங்கிள் ஷாட்டில் போகணும் அது.
ம்.
அப்போ எவ்வளோ ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க அந்த பயத்தை எல்லாமே போக்குனதுக்கு காரணம் அவங்க தான். அவங்க பழகுன விதம். படம் ஃபுல்லாகவே எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு.
ம்.
நம்ம மட்டும்தான் கொஞ்சம் வளர்ந்து வர்ற ஆள், நம்ம இப்போ தான் உள்ளே போகிறோன்றப்ப பயம் இருந்துச்சு. ஆனால் அவங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி. எப்படின்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கோன்ற மாதிரியே இருக்காது, ஜாலியாக இருக்கும் அவங்க கூட இருக்கும்போது. ஸோ அதனால அந்த ஒரு இது நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் அவங்கள்ட்ட நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
இது மாதிரி. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்தாலும் அந்த சிம்பிளிசிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு இதை அவங்கள்ட்ட நம்ம கற்றுக்கிட்டோம். அது ஒரு பெரிய விஷயம் எனக்கு.
சார் நெக்ஸ்ட் உங்ககிட்ட கேட்கணும்னா, லாஸ்டா நம்ம பேசிட்டு இருந்தோம் வீடு வாங்குறது, அதை பத்தி தான். கண்டிப்பா இந்த காலத்துல வந்துட்டு ஒரு வீடு வாங்குறது அதெல்லாம் வந்துட்டு பெரிய கஷ்டம். அதுக்காக தான் லோன் வரைக்குமே போறோம். உங்களுக்கு வீடு வாங்கின முதல் கனவு, முதல் அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
அதுவும் வந்து நாங்கள் திண்டுக்கல்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்து குடி வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
என்னுடைய பெரிய பையன் வந்து இங்கே முதல்ல ஜெம்கோ கேட்ரிபில்லரில் தான் வேலைக்கு வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் சின்ன பையனும் அதே கம்பெனிக்கு வேலைக்கு போகிற மாதிரி சூழ்நிலை, சென்னையில் தான் செட்டில் ஆக வேண்டியிருந்துச்சு.
ம்.
அதனால் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் முதல்ல வாடகைக்கு குடி வந்தோம் நாங்கள்.
ம்.
வாடகைக்கு தான் ஒரு 2-3 வருஷம் இருந்தோம். அப்புறம் ஒரு வீடு வந்து சொந்தமாக வாங்கினோம். அப்படிங்கும்போது மெட்ராஸில் ஒரு வீடு வாங்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது அப்போ தான் தெரிஞ்சது. வெளியிலெல்லாம் போய் வீடு வாங்கலாம்ட்டு நாங்கள் போய் ஒவ்வொரு ஏரியாவாக போய் பார்த்தோம்.
ம்.
எல்லாமே 1.5 கோடி 2 கோடி அப்படின்னு சொன்னாங்க. இது நம்ம லெவலுக்கு இதெல்லாம் சுத்தப்படாதுன்ட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே ஒரு வீடு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற அந்த வீட்டை முதல்ல நாங்கள் சென்னையில் வாங்கின முதல் சொந்த வீடு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க வீடு தான். அதுக்கு நாங்கள் பேங்க்குக்கு லோனுக்கு போய் அலைஞ்சு அந்த வீட்டை வந்து வாங்கி அந்த சொந்த வீட்டில் குடி வந்த ஒரு சந்தோஷம் வந்து இருந்தது.
ம்.
நான் பட்ட கஷ்டம் மாதிரியே நிறைய பேர் இது மாதிரி ஒரு வீடு வாங்குறவங்க கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க. வாங்கி அந்த வீட்டில் குடி போகாமையே வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வாங்கின வீட்டை விற்று கடன் அடைச்சவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல கான்செப்டை இதில் அந்த டைரக்டர் யோசித்து செஞ்சுருக்காரு. அதாவது வாய்ஸ் ஆஃப் the வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி குரலற்றவர்களின் குரலை ரொம்ப அழகாக Ramarajan சார் அவருக்கே உரிய பாணியில் பண்ணியிருக்காரு.
ம்.
அது வந்து ரொம்ப எல்லாருடைய வாழ்க்கைக்கும் கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம்.
அப்பா சொன்னாங்க அந்த கதையை பார்த்தோன்னே அவங்க வீடு வாங்குனது, அங்க ஃபர்ஸ்ட் வந்தது, அந்த ஞாபகங்கள்லாம் வந்ததுன்னு.
ம்.
உங்களுக்கு அதுல ஆக்ட் பண்ணும்போது அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்ல, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ம். எனக்கு ஏன்னா எல்லாத்துக்குமே நான் கூட தான் இருப்பேன். இப்போ பேங்க் போறாங்க அப்படின்னா நான் கூட தான் இருப்பேன். ஏன்னா மூத்த பையன் அப்படின்றதுனால சின்ன வயசுலேருந்தே அவங்க போகிற எல்லா கஷ்ட நஷ்டத்துக்குமே கூடயே இருப்பேன் நான். அதனால வந்து இப்போ இந்த வீடு வாங்குற கஷ்டமும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ லியோனி சார்ன்றா அவரோட லைஃப் இப்போ இருக்கும்னு யாரும் யோசிக்கவே தேவையில்ல. அவரும் அதே மாதிரி கஷ்டப்பட்டு வீடு வாங்க லோன் போட்டு இன்னமும் லோன் கட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடு இன்னும் லோன் கட்டிட்டு தான் இருக்கோம் நாங்கள். ஆமாம். ஸோ அதான்.
நீங்களே அப்படின்னா சாமானிய மக்கள் கஷ்டம்.
ஸோ அப்போ மற்றவங்க வந்து இப்போ இது ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். லியோனி சார் லோன் கட்டிட்டு இருக்காரு, நமக்கு என்ன பண்ண ஒரு ரிலாக்ஸ் ஒன்று கிடைக்கும். அதனால ஸோ அதனால அப்படிதான் நம்ம இந்த வீடு வாங்கினோம். இந்த படத்தோட கதை எனக்கு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. நம்ம இது கண்டிப்பாக பண்ணணுன்ற முடிவே அது எனக்கு ஒரு காரணம் எடுத்துக்கிறதுக்கு.
மேபி அதனாலதான் நீங்க அந்த படத்துல நடிக்காம வாழ்ந்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் கூட.
இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு, இருந்திருக்கலாம்.
அடுத்து இந்த சீரியஸான ஸ்டோரியில போயிட்டு நெக்ஸ்ட் போனோம்னா Ilaiyaraaja சார் பத்தி கண்டிப்பா வந்துட்டு பட்டிமன்றங்கள்ல அவரோட பாடல் பாடியிருப்பீங்க. அவரோட மியூசிக்ல உங்க பையன் வந்துட்டு இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்?
Ilaiyaraaja சார் வந்து அவரை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது.
கண்டிப்பா.
காரணம், சின்ன கிட்ஸிலேருந்து எல்லாருக்குமே உரிய பாட்டுகளை அவர் வந்து ஒரு வித்தியாசமான இதில் கலந்து கொடுத்தாரு.
பாட்டுனா என்னன்னு தெரியாத ஒரு கிராமத்தான் கூட அவருடைய பாட்டை அப்படி ரசிக்கிற மாதிரியான டியூன்ஸ்லாம் அவரால் தான் முடியும்.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 16 வயது நிலை படத்தில் செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா அது என்னமோ என்னமோ ஹோய்யா. இந்த பாட்டை ஒரு பெரிய மியூசிக் தெரிஞ்சவன் தான் ரசிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அவருடைய அந்த பாட்டுக்கு முன்னாடி அப்படின்னு நடந்து வர்ற அந்த சவுண்டு இதெல்லாம் அவருடைய ரசிக்க வைக்கிறது. அதே மாதிரி கிராமத்தில் சாதாரணமாக பாடுறவங்களுடைய டியூனை எடுத்து ஒரு பெரிய ஹிட் சாங்காக கொடுப்பார்.
ம்.
அம்மங்கோயில் கிழக்காலே அன்ன வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்கேதடி, அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி அப்படின்னு அவருடைய வாய்ஸு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு அருமையான மியூசிக் டைரக்டரு.
உங்க வாய்ஸ் இன்னும் கூட அப்படியே நாங்க ஃப்ரெஷ்ஷா கேக்குற மாதிரியே இருக்கு.
இது ஒரு கிராமிய பாட்டு மட்டும் இல்லை, ஒரு குத்துப்பாட்டை கூட Ilaiyaraaja அவருடைய ஸ்டைலில் ரொம்ப அழகாக பாடுவார். நிலா அது வானத்து மேலே பலானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒன்ன ஒய்யா ஹோய், அதையும் பாட முடியும் அவரால்.
ம். ம்.
ரொம்ப லைட் மியூசிக், ஒரு மாதிரி லவ் மூடில் இருக்கவங்க ஒரு அவங்க துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயில் இசை கேட்டு சந்த வரிகளை போட்டு சொல்லி கொடுத்தது பாட்டு, உறவோடுதான் அதை பாடணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லா ஜேனர்லையும் அவர் பாடியிருக்கார்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இசைஞானி. என்னுடைய பையன் நடித்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்குது. இது ஒரு பெரிய ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் எனக்கு. இன்னொன்று Ramarajan Ilaiyaraaja சாரோட காம்பினேஷன் வந்து அவர் மற்ற நடிகர்களுக்கு போடுறத விட ராமராஜனுக்கு ஒரு ஸ்பெஷலாக போடுவார்.
காம்போ. ஆ.
ஒரு பாட்டு வித்தியாசமாக இருக்கான். உதாரணத்துக்கு Ramarajan சாருக்கு போட்ட பாட்டில் ஒரு வித்தியாசமான டியூனு, நேற்று ஒரு தர ஒரு தர பார்த்தோம் சாங் சிங் சாச்சா சிங் சாங் சாங், பார்த்து ஒரு தர ஒரு தர மறந்தோம் சிங் சாங் சாங், ஒரு மாதிரி ஜம்பிங்காக இருக்கும். அதே மாதிரி சாதாரண கிராமத்தில் லவ் பண்ணுறவங்களுடைய அந்த கான்செப்ட்லாம் எடுத்து Ramarajan சார் பாட்டில் தான் பார்க்க முடியும்.
ம்.
வாசலிலே பூசணிப்பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, ஒரு பூசணிப்பூ வாசலில் வச்சுட்டாலே அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறதெல்லாம் பாட்டில் கொண்டு வந்து அவரு ஒரு இப்போ வெளிநாட்டுக்கார பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும்.
ம். ம்.
எங்கள் ஊரு காதலை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட கேட்பார். அது அது உங்கள் ஊரு காதல் போல ஆழமில்லையே அப்படிங்க.
ம்.
உடனே அந்த பொண்ணு கேட்கும், ஆழமுன்னா என்ன அதுக்கு இவரு அது ரொம்ப டீப்பம்மா அப்படிம்பார். உங்க ஊரு காதல் அது டூப்பு டூப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு கடைசிக்கு நம்ம காதலை பற்றி அந்த பொண்ணோட எக்ஸ்பீரியன்ஸை சொன்ன பிற்பாடு ஃபைனலாக எப்படி முடிப்பார்னா, எங்கள் ஊரு காதலை பற்றி என்ன நினைக்கிறேன்னு அந்த பொண்ணு கேட்கும்.
ஆ.
உங்கள் ஊரு காதல் ரொம்ப டாப்பு டாப்புமா அப்படின்ட்டு உங்கள் காதல் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபினிஷ் பண்ணுவார்.
ம்.
அதனால் அந்த Ilaiyaraaja ராமராஜனுடைய காம்பினேஷன் அதை எல்லாரும் ரசிச்சிருக்கோம். இந்த படத்தில் வந்து அவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. Ilaiyaraaja சாரே எழுதி ஒரு பாட்டை இசையமைச்சு ஒரு மகளுக்காக பாடியிருக்காரு. அந்த பாட்டு Ramarajan சாருக்காகவே அவர் டெடிகேட் பண்ண மாதிரி, அதான் Ilaiyaraaja சாருடைய டாக்டரு பவதாரணி இறந்து போனதுக்காக பாடின மாதிரியே அந்த பாட்டு ஸ்க்ரீனில் வர்றப்ப ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்ற அப்பா எல்லாருமே கண் கலங்கியிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அப்பாவுக்கு பிறந்த மகள்களும் அந்த பாட்டை படத்தில் பார்க்கும்போது ரொம்ப கண்டிப்பாக வந்து ரொம்ப மூவ் ஆகிருப்பாங்க. அதனால் Ilaiyaraaja ராமராஜனுடைய காம்பினேஷன் ரொம்ப ஹாப்பியான பாட்டாக நம்ம கேட்டதுக்கு இதில் ஒரு பேத்தாஸான ஒரு பாட்டை வந்து எமோஷ்னலான ஒரு சாங்கை ராமராஜனுக்காக Ilaiyaraaja சார் கொடுத்துருக்காரு.
ம். எமோஷனலா.
அது வந்து இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல். அது
சார் நீங்க சொல்லுங்க, Ilaiyaraaja சாரை மீட் பண்ணீங்களா? மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதா? அப்போ உங்களோட அப்பா யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டீங்களா? அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
இன்னும் அது நடக்கல மேடம். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த வீக்ல போவோம்னு நினைக்கிறேன் நாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மொமெண்ட்டுக்காக தான் வெயிட்டிங். ஏன்னா நம்ம மியூசிக்ல நடிச்சாச்சு. ஏன்னா அவர் பாட்டை கேட்டு தான் தூங்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல. இன்னமும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம முகத்தை பார்த்து அவர் வாசிக்கிறாருன்ற ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆனா இன்னும் அவரை நேர்ல மீட் பண்ணல. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தோம்னா கப்புன்னு காலைல விழுந்துருவோம் மேடம்.
கண்டிப்பா சார். அப்போ இவ்வளவு சாங் போடுறாங்க, நீங்க எங்களுக்காக ஏதாவது ஒரு சாங்?
வேணாம் மேடம். நல்லா பாடினாங்களே, எதுக்கு நல்லா போயிட்டு இருக்க interview எதுக்கு நம்ம போய் தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஓகே சார், உங்களுக்கு Ilaiyaraaja சார், ராமராஜ் சார் அவங்க காம்போல ஏதாவது ஃபேவரட் சாங் ஏதாவது இருக்கா?
நிறையா இருக்குங்க மேடம்.
ம்.
இப்போ இந்த படத்துலேயே அந்த மதுரை மறி குழந்து வாசம் அந்த பாட்டு தான் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு.
ம்.
அதே மாதிரி செண்பகமே பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஊரு விட்டு ஊரு வந்து அந்த பாட்டு பிடிக்கும். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பாட்டு, நாங்கள் நைட்டு தூக்கம் வரல அப்படின்னா அம்மா நாங்கள் சேர்ந்து அதான் கேட்டு தூங்குவோம். அந்த ஆரங்கும் தானுறங்க ஆறு கடல் நீர் உறங்கன்னு ஒரு பாட்டு இருக்குது.
ம்.
அந்த பாட்டு வந்து இப்போ தம்பி சொன்ன பாட்டு வந்து எங்கள் ஃபேமிலி சாங் மாதிரி. அது வந்து எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நைட்டு அந்த பாட்டை போட்டு தூக்கம் வரலைன்னா அந்த பாட்டை போட்டு விட்ருவாங்க. ஆரங்கம் தானுறங்க ஆறு கடல் மீனுறங்க, ஸ்ரீரங்கம் தானுறங்க திருவான காவுறங்க, நாவுறங்க வழி இல்லையே ராசா, நாதியத்து கிடக்குது ஓ ரோசா, ஆரங்கம் தானூரங்க ஆறு கடல் மீனுறங்க, ஸ்ரீரங்கம் தானூரங்க திருவான காவுரங்க, நாவுரங்க வழி இல்லையே மானே, அதை வார்த்தை இல்லை ஊமையடி நானே அப்படின்னு பாடுவார்.
சூப்பரா பாடுறீங்க சார்.
இந்த பாட்டு வந்து எங்கள் ஃபேமிலிக்கு, எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு ரொம்ப ஒரு மாதிரி மூட் அவுட் ஆகி ஒரு மாதிரி சேடாக இருந்தாங்கன்னா இந்த பாட்டை போட்டுருவாங்க.
ம்.
அதனால் Ramarajan சார் Ilaiyaraaja பாட்டுக்கு காம்பினேஷன் பாட்டுக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது.
கனெக்ட் இருக்கு.
அதனால் இந்த பாட்டை எப்போ கேட்டாலும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இது நம்ம சாங்கில் இது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கனெக்ட் ஆயிடுவாங்க.
ம். சார், உங்களுக்கு Ramarajan சார் கூட செட்ல நடந்த ஏதாவது மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ், இந்த சீன் எடுக்கும்போது இப்படி ஆச்சு, அது ரொம்பவே மறக்கவே முடியாது, அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா இன்ட்ரெஸ்டிங்கா?
ஆ ஆ நெறையா இருக்கு.
கண்டிப்பா நிறைய நடந்திருக்கும், அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நடந்தது.
நெறையா இருக்கும். சொல்லணும்னா இப்ப எல்லாமே அவர் கூட இருந்த எல்லா மொமெண்ட்ஸுமே எனக்கு மெமரபிள் மொமெண்ட்ஸ் தான் லைஃப்ல. அந்த படத்துல வந்து ஒரு வளகாப்பு சீன் ஒண்ணு வரும்.
ம்.
வளகாப்பு சீன்ல வந்து அந்த பொண்ண வந்து அந்த சேர்ல உட்கார வச்சு, அந்த எல்லாருமே வளையல்லாம் போட்டு சந்தனம்லாம் பூசுவாங்கல்ல. அப்ப மாப்பிள்ளையும் பக்கத்துல இருக்கணும். அப்படின்றப்ப நான் ஒரு ஒரு ஷர்ட் போட்டிருந்தேன். மாப்பிள்ளை ஷர்ட்னு ஒரு ஷர்ட் போட்டிருந்தேன். ஒரு வேஷ்டி ஒண்ணு கட்டிருந்தேன். அது நார்மல் காட்டன் வேஷ்டி.
ம்.
எந்த பார்டருமே இல்ல. ஃபுல் ஒயிட் அந்த வேஷ்டி. கட்டிட்டு நின்னுட்டுருந்தேன். அதுக்கப்புறம் தான் சார் வந்தாங்க.
ம்.
வந்துட்டு இவர் என் பக்கத்துல நிக்கணும் அந்த ஷாட்ல. நிக்கும்போது பார்த்தாங்க கீழ. "ஏன் இந்த வேஷ்டி கட்டிருக்க?" அப்படின்னாங்க. "இல்ல வேஷ்டி ஷர்ட் தான் போட சொன்னாங்க." வேஷ்டி ஷர்ட் போட சொன்னாங்க. உனக்கு உன் ஒய்ஃப்க்கு நீ வளகாப்பு. இந்த வேஷ்டி கட்டக்கூடாது. அதுவும் எந்த கரையும் இல்லாம வேஷ்டி கட்டக்கூடாது. பட்டு வேஷ்டி தான் நீ கட்டணும் அப்படின்னு சொல்லி, பட்டு வேஷ்டி கொண்டாங்க அப்படின்னு செட்ல பட்டு வேஷ்டி இல்ல யார்ட்டயும்.
ம்.
உடனே என்ன பண்ணிட்டாரு, இவரு பட்டு வேஷ்டி வச்சிருந்தாரு. என் வேஷ்டி எடுத்துட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லி இவரோட புது பட்டு வேஷ்டி அது.
ம்.
கொண்டு வர சொல்லி போய் உள்ள மாத்திட்டு, அது வரைக்கும் செட்டு ஃபுல்லா வெயிட் பண்றாங்க. நான் வேஷ்டி மாத்துறதுக்காக. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ண சொல்லி, பரவாயில்ல டைம் ஆனா ஆயிட்டு போகுது. மாப்பிள்ளை அவர் என்னைய மாப்பிள்ளையாவே நினைச்சிட்டாரு.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவருக்கு ஈக்குவலா இருக்கணும்ன்ற அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷன் அவரு.
பர்ஃபெக்ட்.
வேஷ்டியை கொடுத்து நீ போய் கட்டிட்டு வான்னு சொல்லி நான் உள்ள போய் என்னோட ஃபர்ஸ்ட்டு பட்டு வேஷ்டியை மாத்திட்டு வந்து தான் அந்த ஷாட்ல வந்து நான் கூட இருப்பேன் நான். ஸோ அப்போ தான் நினச்சேன், எப்படி இருக்காங்க ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், இவ்வளோ பெரிய மனுஷன் வந்து எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ இதாக இருக்காங்க பாருன்னு சொல்லி நான் ரொம்ப பார்த்து அந்த இடத்துல வியந்தேன். அந்த சீன் வந்து நீங்கள் அந்த சாங்கில் தான் இருக்கும். அந்த சீன் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அந்த சீன் வந்து என்னால் மறக்கவே முடியாது அவர்கிட்ட. அது மாதிரி நிறையா மொமெண்ட்ஸ் இருக்குது அவர்கிட்ட மறக்க முடியாத மொமெண்ட்ஸ்.
கண்டிப்பா சார். சார், நீங்க வந்துட்டு Ramarajan சார் வந்துட்டு பாத்தீங்களா? செட்டுக்கு எதுவும் போனீங்களா? அவரை மீட் பண்ண தருணம்?
நான் அவரை வந்து பல இடங்களில் வந்து சும்மா ட்ரெயினில் ஃப்ளைட்டில் போகிறப்ப ஏர்போர்ட்டில் அப்படி பார்த்து சார் வாங்க, ஏன்னா அப்போ வந்து அவர் ஏடிஎம்கே அதிமுக கட்சியில் இருந்தார்.
ம். இல்ல, அது ஆக்சுவலி நாங்க நெக்ஸ்ட் வரலான்னு இருந்தோம்.
சரி,
ஏன்னா நேர்ல பார்க்கும்போது டோட்டல் ஆப்போசிட், அதை பத்திலாம் ஏதாவது டாக் உங்களுக்குள்ள போகுமா?
இல்லை இல்லை, அவர் வந்து இன்னொரு கட்சியினுடைய ஒரு எம்பியாக இருந்தார்.
ம்.
அதனால் அதிமுகவில் அவர் இருந்தார். நான் வந்து டிஎம்கேல இருக்கேன்.
ம்.
அதனால் அதை பற்றி எந்த இடத்துலையும் அந்த வேறுபாட்டை நாங்கள் காமிச்சிக்கிட்டதே இல்லை.
ஆ.
பார்த்தா வாங்கினே அப்படிம்பாரு, நான் கை கொடுப்பேன். இவ்வளோதோடு தான் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருந்தது. அப்புறம் என் பையன் என்னுடைய படத்தில் நடிக்கிறாரு. மேலூரில் ஏதோ ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே ஒரு வீட்டில் ஷூட்டிங்கு அப்படிங்கவும் எனக்கு மதுரையில் ஒரு பொதுக்கூட்டம் இருந்ததுனால நான் ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்துட்டு தம்பியையும் பார்த்துட்டு போகலான்ட்டு நான் என் ஒய்ஃப்லாம் போனோம்.
ம்.
போகிறப்ப அந்த ஒரு பெரிய கமாண்டோஸ் எல்லாம் வச்சு ஒரு காட்சி வரும். அதில் அந்த காட்சி எடுக்கிறதுக்காக எல்லாம் தயார் நிலையில் இருந்தாங்க.
ம்.
அப்போ தான் Ramarajan சார் கேரவனை விட்டுட்டு ஒரு வீட்டுக்குள்ளே சாதாரணமாக உட்காந்துருந்தார்.
ம்.
அப்போ நான் உள்ளே போனோன்னா அவர் என்னைய பார்த்தோன்னா இறுக்க கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்து, ஐயோ உங்களை நான் ரொம்ப நாள் பார்த்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், நான் உங்களுடைய தீவிர ரசிகர் நான் அப்படிங்க.
ம்.
என்ன அது, இவருக்கு இவ்வளோ ரசிகர், மக்கள் நாயகனுங்கிறாங்க, இவர் நமக்கு ரசிகராக இருக்காருன்ட்டு அப்போ என் கை ரெண்டையும் பிடிச்ச ஒரு முத்தம் கொடுத்தாரு.
ம்.
இன்னும் எனக்கு அப்படியே ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப ஜாலியாக பார்த்த ஒரு ஹீரோ நம்ம மேலே இவ்வளோ பெரிய அபிமானம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு.
ம்.
இத்தனைக்கும் வேறு வேறு ஆப்போசிட் பார்ட்டியில் இருக்கோம்.
ஆமா.
இருந்தும் அந்த அரசியல் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம மேலே, நம்முடைய திறமை மேலே இவ்வளோ மரியாதை வச்சுருக்க ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர் அப்படின்ட்டு எனக்கு அவர் மேலே ரொம்ப ஒரு பெரிய ரிகார்டு வந்துருச்சு. ஏன் என்னுடைய நிகழ்ச்சி உங்களுக்கு என்ன காரணத்துக்காக ரொம்ப பிடிக்கும்?
ம்.
ஒன்று ஹியூமர். நான் வந்து நினச்சி ரொம்ப ரசித்து கேசட்டு, அதாவது அவர் என்ன சொன்னார்னா, டேப் ரெக்கார்டர் ஆஃப் ஆனாலும் உங்கள் குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் டேப்பை ஆஃப் பண்ணிடுவோம், கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நீங்கள் பேசிகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி உங்கள் குரல் வந்து எங்களோட கலந்துருந்து, அதில் நான் யதார்த்தமாக பேசுகிற அந்த மதுரை தமிழ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அவரும் மதுரைக்காரரு. ராமராஜனும் அதே மாதிரி பேசுகிறவர் தான். ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் வாய்ஸ் இருக்கும்.
ம்.
இப்போ ரஜினி சார்னாக்க, ஏ நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி ஒரு தடவை அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு.
ம்.
சத்யராஜ் சாருக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது, கமல் சாருக்கு ஒரு வாய்ஸ் இருக்கு. ஆனால் ராமராஜனுடைய வாய்ஸ் எப்படி இருக்கும்னா சாதாரண மக்களுடைய வாய்ஸ்.
ம்.
பாப்பா நல்லா இருக்கியா, என்ன சொல்லிவிட்டு போகாமல் நீ பாட்டுக்கு இங்கே வந்துக்கிட்டு இருக்க, இல்லை நீ வேற இப்படி இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத அப்படின்ட்டு ஒரு சாதாரண டீ கடையில் ஒரு பையன் ஒரு ஆள் எப்படி பேசுவானோ மதுரைக்காரன், அது மாதிரியே இருக்கும் அவருடைய யதார்த்தமான வாய்ஸ்.
ம். ம்.
அதனால் அவர் ஒரு சாதாரண ஒரு ஆளை ரெப்ரசன்ட் பண்ணுறவர். அதனால தான் அவரை மக்கள் நாயகன் சொன்னாங்க. இன்றைக்கி அவர் எடுத்துக்கிட்டு இருக்க கேரக்டரும் ஒரு சாமானியனுடைய கேரக்டர். ஒரு ரொம்ப பெரிய படித்த மாதிரி இல்லாமல் ஒரு எக்ஸ் மிலிட்ரிக்காரரு, ஆனால் ஒரு பெரிய நாலேஜபிள் மேன் மாதிரி இல்லாமல் மக்களை அன்றாட சந்திக்கிற ஒரு பிரச்சனையை ஒரு ஆர்டினரி மேன் அதை எப்படி கையாண்டிருப்பான், அது வந்து அவருக்கு இயல்புக்கு அது பொருத்தமாக இருந்ததுனால அந்த கேரக்டராகவே அவர் வாழ்ந்த மாதிரி நடிச்சிருக்கார்.
ம்.
அதனால் Ramarajan சாருடைய அந்த அவரை நான் முத முதல்ல சந்தித்தது ரொம்ப இதாக இருந்துச்சு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு எனக்கும் அவருக்கும் ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவு இன்னும் இப்போ வரைக்கும் இருக்குது. என் பையன் கூட அவரை வந்து அப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவார்.
ஆ.
என்னையும் வந்து ஒரு பிரதர், அண்ணே அண்ணே அப்படின்ட்டு கையை பிடிச்சிட்டு, ஏறக்குறைய எனக்கு அவருக்கு ஒரே வயசு தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதையாக இருப்பார்.
ம்.
அதனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு அரசியல் கட்சியில் இருந்தாலும் அதை மீறி ஒரு கலைத்துறையில் ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்ச அபிமானத்தை பகிர்ந்து கொள்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு வாய்ப்பாக இருந்தது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.